கூட்டணி இல்லை என்பது என்னுடைய நிலைப்பாடு. அதில் தெளிவா இருக்கணும். அதனால எதையும் எதையும் பொருத்தி பேசக்கூடாது.
நான் தெளிவா இருக்கேன். கூட்டணிகள் குறித்து எந்த கருத்துமே நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா மத்திய தலைமை சென்ட்ரல் பார்லிமெண்ட் போர்டுல 16 சீனியர் லீடர்ஸ் இருக்காங்க. அவங்க என்ன முடிவெடுத்தாலும் அதை செயல்படுத்தும் இடத்தில் நான் இருக்கேன். அதனால நான் இது பற்றி கருத்து சொல்ல மாட்டேன். ஆனால் நான் ஒன்று கேட்க விரும்புகிறேன். நம்ம ஒன்றும் போய் எங்கேயுமே அப்ளிகேஷன் போட்டுட்டு வாசலில் காத்துக்கிண்டு என்ன என்ன சொல்லுவாங்க அப்படின்னு இருக்கு. அது அப்போ என்ன உதாசீனப்படுத்துறது நான் கேட்குறேன். Let us be realistic. சென்ற பார்லிமெண்ட் தேர்தலில் தேமுதிகவோட சேர்ந்து அதிமுக வாங்கின ஓட்டு 1 crore, NDA வாங்கின ஓட்டு 80 lakhs. எங்களுக்கு எந்த ஒரு அரிப்பும் இல்லை, புரியுதா? அதனால் எங்களை உதாசீனப்படுத்துறதுனா என்னவா இருக்கும்? நான் போய் கேட்டிருக்கணும், கெஞ்சி இருக்கணும், அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லியிருக்கணும். அப்படி தானே அர்த்தம் உங்கள் கேள்வியுடைய துணி. அதுக்காக உங்களுக்கு பதில் சொல்லியிருக்கேன். நான் வேற யாருக்கும் சொல்ல தேவை. நேற்று கூட சொன்னேன், நான் ஒரு எப்போ கேட்டாலும் நம்ம நண்பர் Jayakumar இருக்கார்ல, அவர்கிட்ட போய் நாளைக்கு நீங்கள் அதிமுகவோடு உங்களுக்கு என்ன உறவுனா ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொல்லுவார் போல இருக்கு. Jayakumar அதிமுகவோடு ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொல்றார். அந்த மாதிரி அவர் பழக்கம் சில பேருக்கு பழகி போச்சு. We have not asked for any alliance with anybody. ஆனால் ஏற்கனவே நம்மோட இருக்கிறவங்களோட நம்ம கூட்டணி தொடர்கிறது. இது ஏற்கனவே National Parliament Board has cleared this alliance and we fought together. அதனால இதை நான் கன்ஃபார்மாக சொல்கிறேன். இனிமேல் எந்த எந்த கட்சிகள் உள்ள கொண்டு வரணும், அலையன்ஸ் புதுசாக எப்படி ஃபார்ம் பண்ணணும், இது எல்லாமே it is the domain of central leadership. அதனால அவர்கள் எந்த முடிவெடுத்தாலும் அதை செயல்படுத்தும் இடத்தில் நான் இருக்கேன். அதனால நான் வந்து ஊடக ரெண்டாவது அவங்களுக்கு என் கருத்து சொல்லணும்னா கூட வந்து எனக்கும் லீடர்ஷிப்புக்கும் எந்த டிஸ்டன்ஸும் கிடையாது. அதனால் உங்கள் சர்வீசஸை நான் கேட்டு அதை பயன்படுத்திக்கணுங்கிற அவசியமும் இல்லை. அவங்க வந்து பிஜேபி, ஏடிஎம்கே, விஜய் இப்படியெல்லாம் ஏதாவது சொன்னாங்களே? அதனால சொல்றேன்னா உறுதியாக இருக்கணும்னு அவங்க சொன்னா யார் யாரோடுங்கிறத அவங்க சொல்லலை, இல்லை சொல்ல மாட்டாங்க. நான் என்ன சொல்றேன், already we are in NDA, we are heading NDA. சென்டராக இருந்தாலும் சரி ஸ்டேட்டாக இருந்தாலும் பிஜேபி என்டிஏவுக்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிறது. அதனால அதுல இருக்கிற விஷயங்களை பற்றி அவங்க சொல்லியிருப்பாங்க.
சார், இந்த
எதுக்கு நான் ஏன் இதை சொல்லணும்? நான் தான் அதாவது நீ இது கேள்வி கேட்கறது என்ன, have you stop the beating your ஒய்ஃப்னு என்கிட்ட கேட்குறீங்க. நான் எஸ்ஸுன்னு சொல்ல முடியாது, நோவும் சொல்ல முடியாது. எஸ்ஸுன்னா இத்தனை நாளாக அடிச்சுட்டு இருந்தேன், இப்போ நிறுத்திட்டேன்னு அர்த்தம். நோன்னு சொன்னா இத்தனை நாளாக அடிச்சது நிறுத்த மாட்டேன், திருப்பி தொடர்ந்து அடிப்பேன்னு அர்த்தம். இதெல்லாம் என்ன கேள்வி? நான் தான் உங்களுக்கு சொல்லிட்டேன், don't ask any question with regard to alliance.